வணக்கம், நான் ஹோமியோபதி மருத்துவர் Dr. JAYAPRIYA. இந்த வீடியோவில் நம்ம சர்க்கரை வியாதி இருக்கவங்களுக்கு கால்களில் ஏற்படக்கூடிய புண்ணு அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி diabetic foot ulcerன்றது நம்மளால் முற்றிலும் தவிர்க்கப்படக்கூடிய ஒரு சீரியஸான பிரச்சனை தான். இந்த மாதிரி கால்களில் புண்ணு வந்தவங்கள அப்படி பார்த்தோம்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நல்லா தான் இருந்தது, திடீர்னு காலில் கொப்பளம் மாதிரி வந்துட்டு அப்படியே புண்ணாயிருச்சு, சரியாகவே மாட்டேங்குது, இவ்வளோ நாளாக இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி சர்க்கரை வியாதி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி திடீர்னு காலில் புண்ணு வர்றதுக்கு என்ன காரணம், அது ஏன் சரியாக ரொம்ப லேட் ஆகுது, இந்த மாதிரி புண்ணே வராமல் இருக்க நம்ம என்னெல்லாம் பண்ணணும், அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி, சர்க்கரை வியாதி இருக்கவங்களுக்கு எதனால் இந்த மாதிரி காலில் புண்ணு வருது அப்படின்னு பார்க்கலாம். ஒருத்தவங்களுக்கு சர்க்கரை வியாதி இருந்து அவங்களுடைய ரத்த சர்க்கரையோட அளவுகள் கட்டுப்பாட்டில் இல்லாமல் ரொம்ப அதிகமாகவே இருக்கும்போது, பொதுவாக நமக்கு தெரியும் ரத்த சர்க்கரையோட அளவுகள் வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி, அதாவது ஃபாஸ்டிங் பிளட் சுகர் வந்து நூறு மில்லிகிராம் பர் டெசிலிட்டர் அந்த அளவுக்கு கீழவும், சாப்பிட்டதுக்கப்புறம் நூற்றி நாற்பத்தஞ்சு மில்லிகிராம் பர் டெசிலிட்டர் அந்த அளவுக்கு கீழவும் இருக்கிறது நார்மல். ஆனால் ஒரு சிலருக்குலாம் பார்த்தோம்னா எப்போவுமே அவங்க ரத்த சர்க்கரையோட அளவுகள் வந்து இரநூத்தம்பது, முந்நூறு, முந்நூற்றம்பது இந்த அளவுக்குலாம் ரொம்ப நாளாக அந்த மாதிரி இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி தொடர்ந்து ரொம்ப நாளாக ரத்த சர்க்கரையோட அளவுகள் கட்டுப்பாட்டில் இல்லாமல் அதிகமாகவே இருக்கும்போது அது அதனால் வந்து அவங்க நரம்புகள் பாதிக்கப்படுது. இந்த மாதிரி அவங்க நரம்புகள் பாதிக்கப்படும் போது அவங்களுக்கு வந்து கால் எரிச்சல் வருது, கால் வந்து மத மதப்பாக மரத்து போன மாதிரி இருக்கிறது, அந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் காட்டும். அதே வந்து ஒரு சிலர் சொல்லுவாங்க, எனக்கு க நடக்கிறப்போ அப்படியே பஞ்சு மேல் நடக்கிற மாதிரி இருக்குது அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நரம்புகள் பாதிக்கப்பட்டிருக்கும் போது அவங்களுக்கு கால்களில் வந்து உணர்வு ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏதாவது குத்தனாவோ இல்லை சூடாக பட்டால் கூட அவங்களுக்கு தெரியறதில்ல. இந்த மாதிரி இருக்கும்போது ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம செப்பல் போடாமல் வெறும் காலில் எங்கேயாவது நடந்து போகிறாங்கன்னா ஏதாவது ஷார்ப்பான ஏதாவது குத்தி அவங்க காலில் காயம் மாறுறது கூட அவங்களுக்கு தெரியாமல் போகுது. ஒரு சிலர்லாம் வந்து அந்த காயம் பட்டது பெருசாக புண்ணான பிறகு தான் அவங்களுக்கு தெரிய வருது. இந்த மாதிரி கால்களில் அவங்களுக்கு புண்ணு வருது. அதே மாதிரி ஒரு கோயிலுக்கு போகும்போதோ இல்லை மலை ஏறுறது அந்த மாதிரிலாம் பண்ணும்போது வெறும் காலில் போகும்போது அந்த சூடான இடத்துலலாம் நடக்கிறப்போ, மதிய நேரத்தில் நடக்கிறப்போல்லாம் அந்த அதிக சூட்டில் நடக்கிறப்போ கூட, தரையில் நடக்கிறது கூட ஒரு சிலருக்கு அந்த காலில் கொப்பளம் வந்து அதுவே வந்து புண்ணாக மாறிடுது. அதே மாதிரி நம்ம கால் சைஸுக்கு சரி இல்லாத செப்பலோ ஷூவோ யூஸ் பண்ணுறப்போ கூட இந்த மாதிரி புண் வரலாம். எப்படின்னு பார்த்தோம்னா நம்ம டைட்டாக போடும்போது அதுவே நம்ம காலில் அதிக அழுத்தத்தை கொடுக்குற கொடுக்கறதுனாலவும், அதே மாதிரி லூஸாக போடுறப்போ அது காலில் உரசி உரசி அதனாலும் கூட காலில் புண்ணு ஏற்படலாம். அதே மாதிரி காலில் சில இடத்துல வந்து ஆணி மாதிரி தடிச்சிருந்து அதே கூட ஒரு சிலருக்கு புண்ணாக மாறுது. இந்த மாதிரி சர்க்கரை வியாதி இருக்கவங்களுக்கு காலில் புண்ணு வந்தால் அது ஏன் சரியாக ரொம்ப லேட் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா அவருடைய ரத்த சர்க்கரையுடைய அளவுகள் கட்டுப்பாட்டில் இல்லாமல் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனாலவும், அதே மாதிரி சர்க்கரை வியாதி இருக்கவங்களுக்கும் புகைப்பழக்கம் இருக்கவங்களுக்கும் கால்களுக்கு போகிற ரத்த ஓட்டம் கம்மியாக இருக்கிறதுனாலவும், அதே மாதிரி ஹை பிளட் சுகர்னால இம்யூன் சிஸ்டம் வீக்காகி அவங்க நோய் எதிர்ப்பு சக்தியே கம்மியாக இருக்கிறதுனாலவும் ஈஸியாக இன்ஃபெக்ஷன் ஆகிறதுனாலவும், அதே மாதிரி அவங்க காலுக்கு ரெஸ்ட்டு கொடுக்காம அதிகமாக நிற்கிறது இல்லை அதிகமாக நடக்கிறது அந்த மாதிரி பண்ணும்போது இந்த காலுக்கு அதிக அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுனாலும் கூட அவங்களுக்கு புண்ணு சரியாகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகலாம். இந்த மாதிரி சர்க்கரை வியாதி இருக்கவங்களுக்கு கால்களில் புண்ணே வராமல் தடுக்க நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, கண்டிப்பாக கால்களை ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும். காலையிலையும் நைட்டும் கால்களை சுத்தமாக கழுவி அது ஈரமே இல்லாதபடி நல்லா டவல் வச்சு சுத்தமாக துடைச்சிடணும். அதே மாதிரி விரல்களுக்கு நடுவுலையும் நல்லா சுத்தமாக துடைக்கணும். அதே மாதிரி கால்களுக்கு அடியில் வந்து பாதத்தில் ஏதாவது கீறல் இருக்கா இல்லை செவந்திருக்கா ஏதாவது கொப்பளம் மாதிரி இருக்கான்ட்டு கண்டிப்பாக செக் பண்ணணும். காலில் ஏதாவது வலி இருக்குது, சரியாக தூக்கி வச்சு பார்க்க முடியலனாலும் நம்ம முகம் பார்க்குற கண்ணாடி மாதிரி சின்னதாக கால்களுக்கு பாதத்துக்கு முன்னாடி வச்சு அந்த மாதிரி நம்ம கண்டிப்பாக செக் பண்ணணும். அதே மாதிரி கண்டிப்பாக வெறும் காலில் நம்ம எங்கேயும் நடக்கக்கூடாது. கோயிலுக்கோ இல்லை மலை ஏறும்போது கூட சாக்ஸ் மாதிரி வாங்கி யூஸ் பண்ணலாம். அதோட கீழ்ப்பகுதி வந்து கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால வெறும் தரையில் நடக்கும்போது கூட சின்ன சின்ன கல் குத்துனா கூட நமக்கு அதனால் பாதிப்பு வராத மாதிரி அது கொஞ்சம் சேஃபாக இருக்கும். அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய செப்பல் ஷூஸ்லாம் கூட கரெக்டான சைஸுக்கு நம்ம காலுக்கு கரெக்டான சைஸுக்கு யூஸ் பண்ணணும். அதே மாதிரி சாஃப்ட்டு செப்பல் அந்த மாதிரி யூஸ் பண்ணணும். அதே மாதிரி நம்ம கால் நகங்கள் வந்து ஒரு சிலர் வந்து வெட்டாமல் கொஞ்சம் நீட்டமாக இருக்கிற மாதிரிலாம் இருக்கும். அதனாலே வந்து அடிபட்டு க காலில் புண்ணாகலாம். அந்த மாதிரி இல்லாமல் கால் நகங்கள் கூட நம்ம கரெக்டாக வெட்டி அதை கரெக்டாக பார்த்துக்கணும். அதே மாதிரி கால் நகங்கள் வெட்டுறப்போ கூட ரொம்ப ஒட்டி வெட்டாமல் கொஞ்சம் காயமாகாதபடிக்கு நம்ம கரெக்டாக வெட்டணும். அதே மாதிரி நம்ம ரத்த சர்க்கரையுடைய அளவுகளை கண்டிப்பாக கண்ட்ரோலில் வச்சுக்கணும். டெய்லியுமே உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி இதெல்லாம் கண்டிப்பாக பண்ணணும். அதே மாதிரி புகைப்பழக்கம் இருக்கவங்க கண்டிப்பாக அதை கைவிட்டுறணும். இந்த மாதிரி நம்ம மேலே சொன்ன எல்லா மெத்தடையும் நம்ம ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக கால்களில் காயமாகிறதையோ இல்லை அதனால் புண்ணாகிறதையோ கண்டிப்பாக நம்ம தடுக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.